வணக்கங்க. இன்றைய பதிவு இரண்டு திருமணங்களும் செய்து இரண்டு திருமணமே நிலைக்காமல் போயிருச்சு. அதில் முதல் மனைவி இறந்துடுறாங்க, இரண்டாவது மனைவி கிட்ட பிரிஞ்சிடலான்னு முடிவுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பெண்ணுடன் திருமணம் இல்லாமல் வாழலாங்கிற மனநிலைக்கு வந்துடுறாரு. இதுக்கான கிரக அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகருடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. ரொம்ப வயசானவங்க. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பெண் குழந்தை. புள்ள லைஃப்பில் கல்யாணம் ஆகி நல்லா செட்டில் ஆகி வாழ்ந்துட்டுருக்கு. பையனுக்கு என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணுறாங்க. அந்த கல்யாணம் பண்ணும் பொழுது இவங்க பூ கேட்குறது, வழக்கமாக பொருத்தம் பார்க்குறது, இது எல்லா வகையிலையும் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணி தான் பண்ணுறாங்க. அவங்க நமக்கு சொல்கிறாங்க, இவ்வளோ பண்ணி ஏன் எனக்கு இந்த கொடுமை நேர்ந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பையனுடைய ஆரஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா லக்னம் மேச லக்னம், ஏழாம் பாவத்தில் சுக்கிரன், அதுக்கப்புறம் அந்த சுக்கிரனுக்கு கேதோட தொடர்பு, கும்பத்தில் இருக்கிற கேதோட தொடர்பு, அதுக்கப்புறம் புதனுடைய தொடர்பு, அப்புறம் சனியினுடைய பார்வை. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கும் பொழுது நான் கேட்டேன், இந்த மாதிரி உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசிக்கும் சுக்கிரனுடைய தொடர்பு, கேதோட தொடர்பு, சனியோட பார்வை வருது. அதே மாதிரி கலத்தரக்காரனான சுக்கிரனுக்கும் கேதோட தொடர்பு, புதனோட தொடர்பு, சனியோட பார்வை வருது. இவருடைய மனைவி ஏதாவது பிரிஞ்சிருக்காங்களா, இல்லை உடல் ரீதியாக பாதிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, சார் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி அந்த அம்மா கேன்சரில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவருடைய சகோதரி, சுக்கரனா சகோதரியும் குறிக்கும், சுக்கரனா மகளையும் குறிக்கும். அப்போ இந்த இடத்துல சகோதரி லைஃப் வந்து நல்லா இருக்கான்னு கேட்டால் அவங்க நல்லா இருக்காங்க, மூத்த சகோதரி சார், அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரே பெண் குழந்தை இவருக்கு, அந்த பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தைக்கு இன்னைக்கு 13 வயசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, இவர் இரண்டாவது ஒரு திருமணம் பண்ணுறாரு. இந்த இரண்டாவது திருமணம் பண்ணினதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து அந்த இவர் ஃபாரின் இருக்கார், அந்த பொண்ணு இந்தியாவில் இருக்குது. இந்தியாவிலேருந்து ஃபாரின் போய் இவரோட வாழும் பொழுது அங்கே இருக்கிற கிளைமேட்டு என்வரன்மெண்ட்டெல்லாம் ஒத்து வராமல், என்னால் ஃபாரின் இருக்க முடியாது, நீங்கள் இந்தியாவே வந்துருங்க. அந்த புள்ள இந்தியா வந்துருச்சு. இவர் நான் இந்தியா வர முடியாது, ஃபாரினில் தான் இருப்பேங்கிறாரு. அந்த புள்ள நான் ஃபாரின் வர முடியாது, இந்தியாவில் தான் இருப்பேங்கிறா. இவ்வளோதான் இதுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாட்டில் ரெண்டாவதும் மியூச்சுவலாக பிரிகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக யாரோ ஒருத்தரோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து மேரேஜ் பண்ணாமல் லைஃப்பை கன்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிறது அவங்களுடைய மெயினான கொஸ்டின். இப்போ இவருடைய லக்னத்தை பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தை சுக்கிரன், அதுக்கப்புறம் குரு, அப்புறம் ராகு, புதன், சந்திரன் தொடர்பு கொள்ளுது.
இப்போ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சுபக்கோள்களான லக்னத்தை சுக்கிரன் குருவுடைய தொடர்பு, இவர் நல்லா ஒழுக்கமாக இருப்பார், நல்லா வசதியாக இருப்பார், அழகாக இருப்பார், பாரம்பரிய சிந்தனையுடன் வாழ்வார் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். பட் இந்த லக்னம் அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய கேரக்டரை, ஒழுக்கங்களை தீர்மானிக்கிற இடத்துல லக்னத்தை சுக்கிரன் தொடர்பு கொண்டாலும் அந்த சுக்கிரன் கேதோட தொடர்பு இருக்கு. அதே மாதிரி அடுத்தது குரு லக்னத்தை தொடர்பு கொண்டாலும் அந்த குருவுக்கு ராகு சந்திரனுடைய தொடர்பு இருக்கு. அப்போ ஒரு ஆணோட ஆரஸ்கோப்பில் ஜீவக்கோளான குருக்கு ராகு சந்திரன், சந்திரன் ராகு, ராகு புதன், புதன் ராகுவோட தொடர்பு ஜீவக்கோள் குருவுக்கு கிடைச்சது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட பெண்களுடன் நெருங்கிய பழகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்கணும். அப்போ பாருங்கள், லக்னம் வந்து ஃபஸ்ட்டு சுக்கிரன் குரு கல்யாணம் ஆகி ஒரு 9 வருஷம் தம்பதிகளாக வாழ்கிறாங்க. அது வரைக்கும் தான் அந்த சுக்கிரன் குருவோட தாக்கங்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ராகு புதன் சந்திரன் லக்னத்தை தொடர்பு கொள்றதுனால தொடர்பு கொள்ளக்கூடிய குருவும் ராகையும் சந்திரனையும் தொடர்பு கொள்றதுனால ஆட்டோமேட்டிக்காக முதல் மனைவி இறந்து இன்னொரு நபரை செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களும் போய் அதுக்கப்புறம் இன்னொருத்தரை நேசித்து அவங்களோட லைஃப்பை கன்டினியூ பண்ணலாங்கிற நிலைக்கு இந்த லக்னத்தை ராகு புதன் சந்திரன் தொடர்பு கொள்றத 10 வருஷத்துக்கு அப்புறம் கூட அது பாதிக்க செய்யுது. ஏன்னா அவருக்கு 2011லேருந்து ராகு திசை நடந்துட்டுருக்கு. 2011லேருந்து 2029 வரைக்கும் ராகு திசை. இந்த ராகு திசை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் பெங்களூர் ஒர்க் பண்ணவர் இங்கிருந்து அமெரிக்கா போயிருக்காரு. அமெரிக்கா போனதுக்கப்புறம் முதல் மனைவி இறக்குறாங்க. அப்புறம் மீண்டும் வந்து இந்தியாவில் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற சூழல் சரியில்லாமல் அவங்களும் பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக இடையில ஏற்பட்ட ஒரு நட்பு, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னோட வாழ்கிறேன் அப்படின்னு வந்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துல திசாநாதன் வந்து குரு ராகு வந்து சிம்மராசியில் இருக்குது. அது காலபுருஷனுக்கு 5வது வீட்டில், அது காதலை குறிக்கக்கூடிய இடம். இல்லை மேச லக்னம், லக்னத்துக்கு 5ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ அந்த ராகு என்ன பண்ணுறாரு, சுக்கிரன் கேது சேர்ந்திருந்தாலும் கூட அந்த நடக்கிற திசாநாதனான ராகு 5ஆம் பாவத்தில் குரு ராகு சேர்ந்து திசை நடக்கிறதுனால மீண்டும் மீண்டும் இவர் இன்னொரு பெண்ணுடன் வாழ்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துட்டே இருக்கார். அடுத்தது லக்னத்துக்கு புதன் சுக்கிரன் தொடர்பு இருக்கனால ஃப்ரெண்டு அறிமுகமாகறாங்க, அதுக்கப்புறம் மனைவியாக வாழ்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஆரஸ்கோப்புகள் வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேர். நம்மளுக்கு வந்து ஜீவக்கோளான குருவுடன் சூரியனோ சுக்கிரனோ சேர்ந்திருந்தாலும் கூட அந்த சூரியன் சுக்கிரன் முழு பலனை கொடுக்கறதுக்கு தன்னுடைய நிலையான காரகத்துவத்தை வச்சுருக்காங்களா, அல்லது அவங்க சேர்ந்த கோளின் மூலியமாக அவங்க எந்த கோளுடன் சேர்ந்திருக்காங்களோ அந்த கோளின் மூலியமாக தன் காரகத்துவத்தை மாற்றிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மாணவர் வந்திருந்தார் இப்படி தான்.
அவர் வந்து, சார் எங்கள் அண்ணனுக்கு குரு சூரியன் சேர்க்கை, லக்னத்தில் சூரியனுடைய தொடர்பு இருக்குது, மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியனுடைய தொடர்பு இருக்குது, எப்படி சார் எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு, 2 கல்யாணம் பண்ணியிருக்காரு, அப்போ ஜீவக்கோளும் குருவும் சூரியனோட தொடர்பு, லக்னமும் சூரியனோட தொடர்பு, ஒழுக்கமாக தான் வாழணும் அப்படின்னாரு. அப்புறம் நான் கேட்டேன், இந்த சூரியனுக்கு ஏதாவது குருவையும் லக்னத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடிய சூரியன் ஏதாவது ராகவோ சந்திரன் புதனவோ தொடர்பு கொள்ளுதா அப்படின்னு பாருங்க அப்படின்னு. அவர் சொல்கிறார், ஆமாம் சார், சூரியனுக்கு நீங்கள் சொன்ன பிளானட்டோட தொடர்புகள் இருக்குது. அப்போ கேட்குறாரு, ஏன் சார் சூரியன் ராகோட தொடர்பு ஏற்பட்டால் அப்போ அந்த இடத்துல வந்து குரு சூரியனுக்கு பதிலாக குரு ராகு சேர்க்கைன்னு எடுத்துக்கலாமான்னு கேட்குறாரு. அப்படி இல்லை, குரு சூரியன் உங்கள் அண்ணனுக்கு சமூகத்தில் கௌரவத்தை கொடுத்துருக்கு, அதே மாதிரி சுயதொழில் பண்ணுறாரு, அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல இடத்துல நல்லா போஸ்டிங் இருந்தார், அதுக்கப்புறம் சுயதொழில் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அவருடைய கேரக்டரில் அந்த ராகுதசை ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன ஆகுது அப்படின்னா ட்ரிங்க்ஸு சம்மந்தப்பட்ட பழக்கங்கள் ஏற்படுது. அதுக்கப்புறம் மனைவி இல்லாமல் இவர் கூட இவர்கிட்ட ஒர்க் பண்ணுற ஒரு பெண் மேலே ஆசைப்பட்டு அவங்களோட ஒரு வாழ்வியல், மறைமுகமான ஒரு வாழ்வியலை கொடுத்துருக்கு. இது இப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிற. அப்புறம் போய் 2-3 ஜாதகத்துக்கு செக் பண்ணி பார்த்துட்டு, சார் நீங்கள் சொன்ன ரூல் ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆகுது, இப்போ தான் சார் எனக்கு நாடியே புரியுது, நாடியில் கிரகச்சேர்க்கை அப்படியே நம்ம எடுத்துக்கூடாது, எந்த கிரகம் எந்த கிரகத்தை சேருதோ அந்த கிரகத்தோட நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் அடிக்கொருக்கும் சொல்லிகிட்டே இருப்பீங்க, இப்போ தான் அது புரியுது அப்படிங்கிறாரு. அப்போ அதே மாதிரி ஜீவக்கோளான குருவை சனி சேர்க்கை இருக்குது, லக்னத்துக்கு சனி சேர்க்கை இருக்குன்னா அவன் லைஃப் லாங்காகவே பாதிச்சிருவான்னு எடுத்துடக்கூடாது. அந்த சனிக்கு சூரியனோட சேர்க்கை, அந்த சனிக்கு சுக்கிரனோட சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அந்த சனி முழுமையான பாதிப்பை லக்னத்துக்கு ஜீவக்கோளுக்கு கொடுக்காது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கணும். இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏற்பட்ட எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். வணக்கம்.